விழாவாக நடத்துவேன் என்று அவர்களுக்கு வாக்குறுதி தந்து, இந்த மாவட்டத்தில் இரண்டாவது மாபெரும் கூட்டமாக நலத்திட்ட உதவியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அருமை சங்கோர் அருமை தம்பி EN Shankar அவருடைய தலைமையில் இந்த நல்ல நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற எனது அருமை அண்ணன் PTG Selvaraj அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கின்ற மாநில துணை செயலாளர் டாக்டர் R Varadhan அவர்களே, சென்னை அவரோடு வருகை தந்திருக்கின்ற சென்னை தெற்கு மாவட்ட தொழிலாளர் அணியின் அமைப்பாளர் துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் கோவிந்தன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் மாநில மகளிர் அணி செயலாளராக சிறப்பாக பணியாற்றி வருகின்ற அருமை தங்கை ஹெலன் டேவிட்சன் அவர்களே, அருமை தம்பி தாமரை பாரதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாவட்ட துணை செயலாளர் அருமை சகோதரி கரோலின் ஆலிவர்தாஸ் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் அருமை தம்பி சதாசிவன் அவர்களே, மாவட்ட ஆதி திராவிடர் அணியின் தலைவர் அருமையண்ணன் ஜோசப் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற தம்பி சேக்மிலான் அவர்களே, அணிகளின் அமைப்பாளர்கள் தம்பி அகஸ்தீசன் அவர்களே, அருண்காந்த் அவர்களே, MJ Rajan அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, முருகப்பெருமாள் அவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடி அருமை அண்ணன் காவாய் இளங்கோ அவர்களே மற்றும் பேரூர் கழக செயலாளர்கள் அண்ணன் சிவகுமார் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே, வைகுண்ட பெருமாள் அவர்களே, புவியூர் காமராஜ் அவர்களே, அண்ணன் ஆலிவர்தாஸ் அவர்களே, மாநகர தொழிலாளர் அணி நிர்வாகிகள் சையது அகமது அவர்களே, தம்பி பார்த்திபன் அவர்களே, மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள் தம்பி விஜய் அவர்களே, முத்துகிருஷ்ணன், சுந்தரராஜன், தம்பி ஆசின் பெனட், நவீன் தேவ், நவீன் சந்தேவ் மற்றும் இறச்சகுல கழக நிர்வாகிகள் மகேந்திர சிங், எடி பெர்னாட் அவர்களே, சின்னத்தம்பி அவர்களே, குண்டு கணேசன் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, சலீம் தேவராஜ், Kannappan Jacob, Jacob Raj, Valambattan, Peter John, Chockalingam Pillai, Sivan Pillai, Manoharan, Balasundar, Ramesh, Jeganathan, Sundarraj, Andar Pillai, Chinnathambi, Maharasan. 9ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு சென்று நன்றி உணர்வோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய அவர் உங்களுக்கு செய்த நற்காரியங்களை மனதிலே வைத்துக் கொண்டு வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அருமை சகோதரர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னமாம் கை சின்னத்திலே வாக்களிக்க வாக்குகளை கேட்ட விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து இந்த ஊராட்சியில் மட்டும் 470 வாக்குகள் அதிகம் பெற்று தந்த தாய்மார்களுக்கு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். 25 ஆண்டு காலங்களில் தொட்டு வணங்கிக் கொள்கின்றேன். அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர்.